அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் ஏற்படுமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. இஸ்ரேல் தன்னுடைய சுயலாப அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்காக காசாவில் மீண்டும் ஒரு போரை திணிக்க முயற்சி செய்கின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கும் இடையில் இடம்பெற்ற மோதல் சர்வதேச அரசியலில் பெரும் பரபரப்பையும் மிகப்பெரிய திருப்பங்களையும் ஏற்படுத்தும் ஆரம்பமாக இருக்கும் என பல ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். உக்ரைனுக்கு நடந்த சம்பவம் குறித்து ஈரானினுடைய அதிஉச்ச தலைவர் சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் ஹமேனி முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். இந்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கும் மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கான முன்னெடுப்புகள் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் கூட கத்தார், எகிப்து மத்தியஸ்தர்களின் தீவிர முயற்சிகளின் பேரில் பேச்சுவார்த்தை நடைபெற்ற போதும் கூட இஸ்ரேல் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை பின்னடித்து வருவதாகவும் முதலாம் கட்ட போர் நிறுத்தத்தை நீட்டிப்பதன் ஊடாக அந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை அல்லது இரண்டாம் கட்டத்தில் சொல்லப்பட்ட விடயங்களை புறந்தள்ளுவதற்கான நடவடிக்கைகளை செய்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. அதாவது ஹமாஸ் இயக்கம் பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், அதற்கு பதிலாக போர் நிறுத்தம் அமலில் இருக்கும், இந்த போர் நிறுத்தம் முற்றாக முடிவடைந்த பின்னர் நாங்கள் மீண்டும் காசாவுக்குள் தாக்குவோம் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாகவும் நிலைப்பாடாகவும் இருக்கின்றது. இதை ஹமாஸ் இயக்கத்தினரும் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் பணைய கைதிகள் முற்றாக இஸ்ரேலினுடைய கைகளுக்கு சென்ற பின்னர் நிச்சயமாக காசாவில் ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்தி அங்கு இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுவது இஸ்ரேல் அமெரிக்காவின் நிகழ்ச்சி நிரலில் மிக முக்கியமாக காணப்படுகின்றது. இந்த நிலையில்தான் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தாமல் முதலாம் கட்டத்தை நீட்டிக்கக்கூடிய இஸ்ரேலின் உடைய பரிந்துரையை ஹமாஸ் இயக்கம் தற்போது முற்றாக நிராகரித்திருக்கின்றார்கள். ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் காசம் அல் அரபி தொலைக்காட்சியிடம் தெரிவிக்கையில், இஸ்ரேலிய அதிகாரிகள் கெய்ரோவில் கத்தார் மற்றும் அமெரிக்க மத்தியஸ்தர்களுடன் தீவிர விவாதங்களில் இணைந்தனர். இருந்தபோதிலும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் சொல்லப்பட்ட விடயங்கள் குறித்து அவர்கள் எதுவும் பேசாமல் முதலாம் கட்ட பேச்சுவார்த்தையை நீட்டிப்பதனூடாக பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவதை மட்டுமே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்றால் இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் இந்த இரண்டாம் கட்டத்தில் என்ன விடயங்கள் எல்லாம் முற்றாக இருக்கின்றன என்று பார்த்தால், அது 42 நாள் முதலாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கும் போதே இரண்டாம் கட்டம் எவ்வாறு, மூன்றாம் கட்டம் எவ்வாறு அமல்படுத்தப்படும் என்பது தெளிவாக பேசப்பட்டது. ஆனால் அந்த பேசப்பட்ட விடயங்களைத்தான் தற்போது இஸ்ரேல் மறுதளிக்கின்றார்கள் என்பதும் இங்கே முக்கியமான விடயம். முதலில் அவர்கள் சம்மதித்துவிட்டு முதலாம் கட்டம் 42 வாரங்கள், அதாவது மன்னிக்க வேண்டும், 42 நாட்கள் 6 வாரங்கள் முடிவடைந்த பின்னர் மீண்டும் இரண்டாம் கட்டத்தை தொடர்வதில் மிகப்பெரிய தடையை இஸ்ரேல் ஏற்படுத்தி வருகின்றார்கள்.
இந்த நிலையில் இரண்டாம் கட்டத்தில் சொல்லப்பட்ட விடயம், காசாவின் அனைத்து பிரதேசங்களிலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் முற்றாக வெளியேற வேண்டும், காசாவின் எல்லைகள் அனைத்தும் பாலஸ்தீனர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். அது பிலடெல்பி காரிடாராக இருக்கலாம், ராஃபா கடவையாக இருக்கலாம், அனைத்து காரிடோர் பாலஸ்தீனத்தின் முற்று முழுதாக ஒரு எல்லைகளில் இருந்து ஒரு ஆக்கிரமிப்பை அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் ஹமாஸ் இயக்கத்தினுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே முற்றாக எல்லைகளிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் அகன்றுவிட்டால் பாலஸ்தீனர்கள் சுதந்திரமான நடமாட்டம் அங்கே உறுதிப்படுத்தப்படும் என்பதால் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தன்னுடைய ஆக்கிரமிப்பை அங்கே வைத்திருப்பதற்காக அதில் பின்னடிக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உலகம் முழுவதும் புனித ரம்லான் மாதம் ஆரம்பிக்கும் சூழ்நிலையில் சில நாடுகளில் இன்றைய தினம் ரம்லான் ஆரம்பிப்பதாக சொல்லப்படுகின்றது. இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் நாளைய தினம் ரம்லான், புனித ரம்லான் ஆரம்பிக்கின்றது. எனவே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இதயம் கனிந்த ரம்லான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சில நாடுகளில் ஆரம்பித்திருக்கலாம், நாளை இலங்கை, இந்தியா போன்ற தெற்காசிய நாடுகளில் ஆரம்பமாக இருக்கும் சூழ்நிலையில் இந்த ரம்லான் அமைதியையும் அன்பையும் சகோதரத்தையும் ஈகை குணத்தையும் சாந்தியையும் சமாதானத்தையும் அனைவருக்கும் தர்மத்தையும் நீதியையும் நிலைநாட்ட செய்யக்கூடிய நல்ல இதயத்தையும் வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த ரம்லான் பண்டிகையிலே ஜபாலியா குடியிருப்பு, ஜபாலியா அகதிகள் முகாம்களில் குடியிருக்கக்கூடிய மக்களிடம் அல் ஜசீரா அரபி தொலைக்காட்சி நேரடியாக சில கேள்விகளை கேட்கின்றார்கள். அப்போது போரினால் பாதிக்கப்பட்ட சிலர் கூறக்கூடிய கருத்துக்கள் உண்மையிலேயே நெஞ்சை நெருடும் விதமாக அல்லது நெஞ்சை துயரப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கின்றன. காசாவின் போரினால் பாதிக்கப்பட்ட சுற்றுப்புறங்களின் இடிபாடுகளுக்குள் பாரம்பரியமான ரம்லான் விளக்குகள் ஆங்காங்கே தொங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த இக்கட்டிலும் கூட சிலர் ரம்லான் பண்டிகைக்குரிய ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நோன்பு மாதத்தை தொடங்குவதற்கு தயாராகும் மக்கள் பிரார்த்தனை செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அப்போது ஒரு நபர் கூறுகின்றார், இந்த ரமலான் உங்களுக்கு எப்படி இருக்கின்றது? இந்த ஆண்டு ரமலான் வந்துவிட்டது, நாங்கள் தங்குமிடமில்லை, வீடில்லை, வேலை இல்லை, கையில் பணம் இல்லை, எதுவுமே இல்லாமல் தெருக்களில் இருக்கின்றோம். ஆனால் இந்த ஜபாலி அகதிகள் முகாமில் வசிக்கும் அலி ராஜ் என்பவர் குறிப்பின்றார், எனது 8 குழந்தைகளும் நானும் வீடற்றவர்களாக இருக்கின்றோம். ஆனால் ஜபலியா முகாமின் தெருக்களின் கடவுளின் கருணையை தவிர வேறெதுவும் இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரமலான் எங்களுக்கு பல கேள்விகளையும் பல எண்ணங்களையும் பல நினைவுகளையும் விட்டு சென்றிருக்கின்றது என தங்களுடைய இடிந்து போன வீட்டு குவியல்களை, கற்குவியல்களை காட்டி அவர் ஒரு தீரமாக அந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த நிலையில்தான் அங்கு ரம்லான் மாதத்தை அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்து ரமலான் மாதத்தில் அல் அக்ஸா மசூதிக்கில் வழிபாடு செய்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கட்டுப்பாடுகள், தடைகள். குறிப்பிட்ட அளவானவர்கள் தான் அல் அக்ஸா மசூதிக்குள் உள்ளே செல்ல வேண்டும், அவ்வாறு செல்பவர்களும் முன் அனுமதி எடுக்க வேண்டும் என மிகப்பெரிய அளவிலான கட்டுப்பாடுகளை விதிப்பதன் ஊடாக அல் அக்ஸா மசூதிக்கில் மக்கள் ஒன்று திரளக்கூடிய உரிமையை அல்லது வழிபாட்டு உரிமையை தடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை இஸ்ரேல் IDF தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் ரமலான் மாதத்தில் அல் அக்ஸா மசூதியை பாதுகாக்க பாலஸ்தீனர்களை ஹமாஸ் இயக்கம் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். புனித இடத்திற்கு சென்று ரமலான் மாதத்தில் அங்கேயே அனைவரும் தங்குங்கள் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். புனித மாதத்தை குறித்து வெளியிடப்பட்ட ஹமாஸினுடைய செய்தி அறிக்கையில், இந்த மாதம் அல் அக்ஸா மசூதிக்கு செல்வதன் மூலம் அனைத்து முயற்சிகளையும் திரட்டவும், உறுதியாக இருப்பதற்கும், சகோதரத்துவத்தை உணர்த்துவதற்கும், பாலஸ்தீனர்களின் சுதந்திர தாகத்தை ஈடுபடுவதற்கும் அனைவரையும் இந்த அல் அக்ஸாவுக்கு அழைக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதியை அடைய இவர்கள் பல தடைகளை விதித்தாலும் அதை மீறி அங்கே திரண்டு எங்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்று பாலஸ்தீனர்களுக்கு, மேற்கு கரையில் இருப்பவர்களுக்கு ஹமாஸ் இயக்கம் ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து மிக முக்கியமான ஒரு விடயமாக, பாலஸ்தீன சிறுவன் ஒருவனை கத்தியால் குத்திய அமெரிக்கர் ஒருவருக்கு நடுவர் மன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு பாலஸ்தீன சிறுவன் ஒருவனை 73 வயதான ஜோசப் சுபா என்பவர் அக்டோபர் 7, 2023 அன்று இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடந்த சில நாட்களின் பின்னர் சரமாரியாக கத்தியால் குத்தி தாக்குதல் நடத்தினார். அதில் அந்த குழந்தை உயிரிழந்தது. இது தொடர்பான வழக்குகள் அங்கு தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த சூழ்நிலையில் இது முழுக்க முழுக்க மோசமான வெறுப்பு குற்றங்கள், இஸ்லாம் மக்களுக்கு எதிரானது, மனிதாபிமானம் அற்ற விடயம் என குறிப்பாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அந்த நபருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உயிரிழந்த சிறுவனை மீண்டும் இந்த தண்டனைகள் கொண்டு வராவிட்டாலும் கூட பாலஸ்தீன சிறுவனை குத்தி கொன்ற நபருக்கு ஆயுள் தண்டனை அளித்திருப்பது நிச்சயமாக அந்த சிறுவனுக்கு நீதிமன்றமாவது உரிய அளவில் அந்த குற்றவாளிக்கு தப்பிக்க முடியாமல் கொடுத்திருக்கின்றார் என்பது சற்று ஆறுதலான விடயம். எனவே அமெரிக்காவில் இருந்தாலும் அந்த நீதியை வழங்கி இருக்கக்கூடிய நீதிபதிக்கு நிச்சயமாக நாங்கள் தலை வணங்க வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய குற்றம், இவருக்கு ஆயுள் தண்டனையை விட எந்த தண்டனையும் வழங்க முடியாது என தெரிவித்த நீதிபதி அந்த தண்டனையை வழங்கி இருக்கின்றார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இடையில் நேற்று வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் இடம்பெற்ற மோதல் தான் உலகளவில் மிகப்பெரிய பரபரப்பாக மாறியிருக்கின்றது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னரேயே இந்த உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் மோதலை தீர்க்கப் போகின்றேன் என தெரிவித்து ரஷ்ய அதிபர் புடினுடன் தொலைபேசியில் உரையாடியிருந்தார். 2 மணி நேரம் நீடித்த அந்த தொலைபேசி உரையாடலில் பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்பட்டன. இதன் பின்னர் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு சார்பாகவும் உக்ரைனுக்கு எதிராகவும் இருப்பதாக உக்ரைனியர்கள் மட்டுமல்ல, உக்ரைனுக்கு அமெரிக்காவுடன் இதுவரை ஆதரவளித்து வந்த ஐரோப்பிய நாடுகளும் மிகப்பெரிய அளவில் வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யாவின் பக்கம் சார்ந்து விட்டதாக பல ஊடகங்கள் செய்திகளை எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் உக்ரைன் தங்களிடமிருந்து பெற்ற இராணுவ உதவிகளுக்கு பதிலாக பல பில்லியன் டாலர்களுக்கு பதிலாக உக்ரைனின் பெருமதிமிக்க கனிம வளங்களை நாங்கள் வெட்டி எடுக்கப் போகின்றோம், அவற்றை எங்களுக்கு வழங்க வேண்டும் என தெரிவித்து ட்ரம்ப் மிகப்பெரிய அளவிலான கோரிக்கைகளை முன்வைத்தார். இதற்கு ஆரம்பத்தில் உக்ரைன் முரண்டு பிடித்தாலும் தொடர்ச்சியான அழுத்தம் காரணமாக நீங்கள் தொடர்ந்தும் எங்களுக்கு பாதுகாப்புக்கான உதவிகளை வழங்க வேண்டும், அதற்கு பதிலாக அரிய வகை கனிமங்களை உக்ரைனிலிருந்து வெட்டி எடுப்பதற்கு அனுமதி அளிப்போம் என ஜெலன்ஸ்கி தெரிவித்த நிலையில் அதை நிறைவேற்றுவதற்காக அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காக ட்ரம்பும் ஜெலன்ஸ்கியும் அங்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போது இரண்டு பேரும் பேசி கொண்டிருக்கும் போதே மிக பெரிய அளவிலான விவாதம் ஒரு கட்டத்தில் ஒரு வார்த்தை மோதலாக மாறி இருக்கின்றது. ஒரு கட்டத்தில் ட்ரம்ப் கூறுகின்றார், நீங்கள் 2 வாரங்களுக்குள் கூட தாக்கு பிடித்திருக்க மாட்டீர்கள், எங்களுடைய இராணுவ உதவிகள் இல்லாவிட்டால் ரஷ்யா உங்களை முடித்திருக்கும். 2 வாரங்கள் 14 நாட்கள் கூட உங்களுடைய இராணுவத்தினரால் தாக்கு பிடித்திருக்க முடியாத சூழலில் நாங்கள் பல பில்லியன் டாலர்களை உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம், நீங்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கின்றீர்கள், ஒரு சிறிய நன்றியை கூட நீங்கள் கூறவில்லை என நேரடியாக ஜெலன்ஸ்கியிடம் கூற, ஜெலன்ஸ்கியும் இதேதான் புடினும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள், 3 நாட்களுக்குள் எங்களை முடித்திருப்போம் என புடினின் கருத்தை தான் நீங்களும் கூறுகின்றீர்கள் என ஜெலன்ஸ்கியும் தெரிவித்து அது ஒரு மிகப்பெரிய வார்த்தை மோதலாக மாறியது. அது மட்டுமல்ல, லட்சக்கணக்கான மக்களின் உயிருடன் ஜெலன்ஸ்கி விளையாடி கொண்டிருக்கின்றார் என ட்ரம்ப் நேரடியாக குற்றச்சாட்டுக்களை தெரிவிக்க, ட்ரம்புக்கு ஆதரவாக அமெரிக்காவின் உடைய துணை ஜனாதிபதி வான்ஸ் அவர்களும் களத்தில் இறங்க, ஜெலன்ஸ்கி பதிலுக்கு பதில், நீங்கள் தற்போது ஒரு பாதுகாப்பான நிலையில் இருந்து கொண்டு இதை பற்றி பேசுகின்றீர்கள், நீங்களும் நாளை இந்த யுத்தத்தை உணர வேண்டியிருக்கும், அப்போது தெரியும் என்பதைப் போல வார்த்தைகளை விடும்போது மிகப்பெரிய ஒரு முருகலாக மாறி அந்த சந்திப்பு இடை நடுவில் முறிவடைகின்றது. ஒப்பந்தம் கச்சாத்திடப்படவில்லை. ஜெலன்ஸ்கியை தயவு செய்து வெளியேறுமாறு ட்ரம்ப் கூற, ஜெலன்ஸ்கியும் அவசர அவசரமாக வெளியேறியிருந்தார். அங்கே ஏற்பாடு செய்யப்பட்ட விருந்து கேன்சல் செய்யப்பட்டது. அவர்களுக்கு பின்னர் நடக்க இருந்த சந்திப்புகள், அமெரிக்காவில் ஜெலன்ஸ்கியினுடைய சந்திப்புகள் அனைத்தும் நிறுத்தப்படுகின்றன. இந்த விவகாரம் இனி வரும் நாட்களில் உக்ரைனுக்கான அனைத்து உதவிகளையும் அமெரிக்கா நிறுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் என பலரும் தெரிவிக்கின்றார்கள். ஏனெனில் இந்த சண்டையின் பின்னரும் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களில் உக்ரைன் ஜனாதிபதி தம்மை அவமரியாதைப்படுத்தி இருக்கின்றார், தங்களுடைய நாட்டை அமெரிக்காவை அவமரியாதைப்படுத்தி இருக்கின்றார் என்ற சாரப்படத்தான் கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் நிச்சயமாக அமெரிக்கா உக்ரைன் இடையில் ஒரு ஈடுகட்ட முடியாத ஒரு விரிசலை ஏற்படுத்தி இருப்பதாகத்தான் பலரும் கருதுகின்றார்கள். ஆனால் உக்ரைன் அமெரிக்கா இடையே இந்த நடைபெற்ற சம்பவம் குறித்து ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள், பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன், ஸ்டார்மர் பிரிட்டனுடைய அதிபர், ஜெர்மனியினுடைய அதிபர் பலரும் உக்ரைனுக்கு ஆதரவாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருப்பதுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய கொள்கைகள் குறித்து தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உக்ரைன் அமெரிக்காவுக்கு இடையில் இடம்பெற்ற மிகப்பெரிய விரிசலை அடுத்து உக்ரைனுக்கு ஆதரவான ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து விரைவில் ஒரு கூட்டத்தை நாளை கூட்ட இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இதில் பிரான்ஸ் அதிபரும் பிரிட்டனினுடைய பிரதமரும் தீவிரமாக இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அப்படியானால் உக்ரைன் அமெரிக்காவின் உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டால் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவப் போகின்றார்களா? அப்படியானால் இதுவரை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இருந்த உறவு முற்றாக தூர செல்ல போகின்றதா? அமெரிக்காவை ஐரோப்பிய நாடுகள் ஓரங்கட்டப் போகின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. அல்லது மீண்டும் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் இணைந்து கொண்டு உக்ரைனுக்கு உதவப் போகின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக இருந்தாலும், இன்று இந்த நடைபெற்றிருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை பார்க்கும் பொழுது இந்த ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தில் உக்ரைனோ அமெரிக்காவோ நெருங்குவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. இதைத்தான் இன்று அயதுல்லா அல் ஹமேனி, ஈரானின் சுப்ரீம் லீடர், ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். உக்ரைனில் நடைபெற்ற சம்பவம் குறித்து அனைவரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதை பல வருட காலம் முன்பாகவே இந்த உக்ரைன் ரஷ்ய போர் ஆரம்பித்த போதே நாங்கள் கூறியிருந்தோம். உக்ரைனின் நிலைமை இரண்டு முக்கியமான பாடகங்களை இந்த உலகத்திற்கு காட்டியிருக்கின்றது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவை நம்பி பின்னால் செல்பவர்கள், அவர்களை நம்பியிருக்கும் அரசாங்கங்கள், அவர்களின் ஆதரவு ஒரு காணல் நீர் மற்றும் உண்மையானது அல்ல என்பதை இதிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய உக்ரைன், நேற்றைய ஆப்கானிஸ்தான் இரு நாடுகளின் ஜனாதிபதிகளும் அமெரிக்க மற்றும் மேற்கத்திய அரசாங்கங்களை நம்பி இருந்ததாகவும் இதனால் அவர்கள் மிகப்பெரிய கீழ்நிலையில் தனிமையில் விடப்பட்டதாக அயதுல்லா அல் ஹமேனி ஒரு தெளிவான செய்தியை குறிப்பிடுகின்றார். இது 100க்கு 100% உண்மையான விடயம். இந்த உக்ரைன் போர் ஆரம்பித்த நாள் முதலே நாங்கள் குறிப்பிடுகின்றோம். அமெரிக்காவை நம்பி, ஐரோப்பிய நாடுகளை நம்பி, மேற்குலகத்தை நம்பி ரஷ்யாவை மிகப்பெரிய அளவில் பகைத்து செல்லக்கூடிய உக்ரைன் ஒரு நாள் உக்ரைனினால் எந்த பயனும் இல்லை என்று தெரிந்த பின்னர் உக்ரைனில் இருப்பதையும் சுரண்டி கொண்டு உக்ரைனை அவர்கள் நட்டாற்றில் விட்டு விடுவார்கள். அப்போது உக்ரைன் மேற்குலகத்தின் பக்கத்திலும் நிற்க முடியாமல் ரஷ்யாவின் பக்கத்திலும் நிற்க முடியாமல் தனித்து விடப்படும். அதனுடைய பாதிப்பை, பொருளாதார சிக்கல்களை அந்த நாட்டு மக்கள்தான் அனுபவிப்பார்கள். இதை உணராமல் ஜெலன்ஸ்கி செயற்படுவதாக இதற்கு 2-3 வருடங்களுக்கு முன்பாக நாங்கள் பேசிய காணொலியில் தெளிவாக பேசியிருந்தோம். அயதுல்லா அல் கமேனி அதை தெளிவாக கூறியிருக்கின்றார். அமெரிக்காவை நம்பி பின்னால் செல்லக்கூடிய நாடுகளுக்கு ஆப்கானிஸ்தானும் மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவை ஆதரித்து தலிபான்களுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் அமெரிக்காவுக்கு ஆதரவு கொடுத்தார்கள். ஆனால் பின்னர் தலிபான்களிடமே ஆப்கானிஸ்தானை ஒப்படைத்துவிட்டு அமெரிக்கா திரும்பியிருந்தார்கள். உக்ரைனும் அதே போல அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளிடம் உக்ரைனை ஒப்படைத்ததைப் போல மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு ஒரு அந்நியோன்யம் இருந்தது. ஆனால் ஒரே நாளில் ஜெலன்ஸ்கி வெளியேறுங்கள் என்று கழுத்தை பிடித்து தள்ளும் அளவுக்கு நிலைமை மாறியிருக்கின்றது. எனவே இந்த உலக ஒழுங்கில் அமெரிக்காவை நம்பி, மேற்குலக நாடுகளை நம்பி செல்பவர்கள், போரில் ஈடுபடுபவர்கள் என்ன நிலைக்கு ஆளாகப் போகின்றார்கள் என்பதை அயதுல்லா அல் ஹமேனியினுடைய கருத்துக்கள் திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.